Hey hello all, welcome back to Missus Dreamy World. So almost வந்துட்டு ஒரு செவன் டேஸ் ஆயிடுச்சு. மோர் தென் செவன் டேஸ் நம்ம லாங் வீடியோ போட்டு ஆயிடுச்சு. ஸோ என்ன ஆனாலும் கண்டிப்பாக இன்னைக்கு வந்துட்டு லாங் வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கோஸ்ட் ஸ்டோரி கொடுத்தே ஆகணுன்றதுக்காக வந்திருக்கேன். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கோஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாண்டிச்சேரின்ற பிளேஸ் வந்து எல்லாருக்குமே ஃபெமிலியரான பிளேஸ் தான். ஸோ அந்த பாண்டிச்சேரியில் வந்துட்டு அப்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே வந்து ஒரு கிராமம் ஒன்று இருந்துருது. அந்த கிராமத்தில் வந்துட்டு ஒரு கண்ணாடி வீடு மாதிரி இருக்கும். அந்த வீடே ஃபுல்லாக கண்ணாடியால் செஞ்சதாக தான் இருக்கும். ஸோ அந்த கிராம மக்கள் எல்லாம் அதை வந்துட்டு கண்ணாடி வீடு கண்ணாடி வீடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சொல்கிறதோட நிறுத்திப்பாங்களே தவிர அந்த வீட்டு பக்கம் யாருமே போக மாட்டாங்க. அதுவும் நைட்டானா சுத்தம், அந்த வீட்டுல இருந்து ஏதேதோ சத்தம்லாம் வரும்னால யாருமே அந்த நைட்டானா அந்த வீட்டு பக்கமும் போக மாட்டாங்க, அந்த சைடுமே போக மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சென்னையில இருந்து ஒரு நாலு பேர் வந்துட்டு ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாலு பேர் வந்துட்டு அந்த வீட்டை பத்தி தெரிஞ்சதுனால அந்த வீட்டுக்கே அவங்க போகணுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எடுக்கவும் செஞ்சுட்டாங்க. ஸோ அன்னைக்கு கிளம்பி போறாங்க. போயிட்டு அன்னைக்கு ராத்திரி சரியான மழை மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா அந்த நாலு பேர் அந்த நாலு பேர்ல வந்துட்டு ரா அந்த நாலு பேரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ராகுல், அப்புறம் நிதிஷ், பிரியா அண்ட் கவி. இவங்க நாலு பேர் வந்துட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள போ போறதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா அவங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க. மழையும் நல்லா பெய்யுது. பட் ஆனா யோசிக்கிறாங்க போலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வீட்டுக்கு வெளியே இருந்து உள்புறமா வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது, கட்டில், அந்த கைத்து கட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கைத்து கட்டில்ல வந்து யாரோ படுத்துட்டு இருக்க மாதிரி அவங்களுக்கு தெரியுது. ஸோ தெரியும் போது அவங்க வீட்டு பக்கத்துல அந்த வாசல் பக்கத்துல போகும்போது அவங்க வந்துட்டு உள்ள யாராவது இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு குரல் வந்து கொடுக்குறாங்க இந்த நாலு பேர். ஸோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சத்தமும் வந்துட்டு வரல உள்பக்கத்துல இருந்து. அவங்க அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கண்ணாடி கதவு வந்து லைட்டா திறக்குது. திறந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு சத்தமுமே இல்லாம ரொம்ப அமைதியா இருக்குது. உள்ள போறாங்க. உள்ள வந்துட்டு ஃபுல்லா கண்ணாடியா இருக்குது. அவங்க பாக்குறாங்க. அவங்க வெளியே இருந்து பார்த்து அந்த கைத்து கட்டில படுத்துட்டு இருந்தவங்க யாருமே உள்ளேயும் இல்லை, அந்த உருவமும் தெரியல அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபுல்லா உள்ள கண்ணாடியா இருக்கும்போது ரொம்ப அமைதியா இருக்கு. பட் ஒளி மாதிரி இருக்கு. ஆனா அவங்களுக்கு தூரத்துல வந்து ஒரு குழந்தை சிரிக்கிற சத்தம் மட்டும் கேக்குது. கேட்கும்போது பிரியா வந்து என்ன சொல்றாங்கன்னா பயந்துட்டாங்க. பயந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா வாயில அவங்க வாயில கையை வச்சுட்டு ஆமான்னு சொல்லிட்டு சைகையால வந்து காட்டுறாங்க. ஸோ அப்படியே வந்துட்டு அவங்க அந்த வீட்டை வந்து சுத்தி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டு திரும்பியும் அவங்க வந்து போறாங்க. ஃபர்ஸ்ட் போகும்போது ஒரு கண்ணாடி கதவு இருக்குது. அந்த ரூமை திறக்கிறாங்க. திறக்கும் போது உள்ள ஒரு கண்ணாடி இருக்கு. அந்த கண்ணாடியில வந்துட்டு நாலு பேரோட உருவம் வந்துட்டு அவங்க பாக்குறாங்க, அவங்களோட உருவம் ஓகேங்களா. அதை தாண்டி அடிஷ்னலா ஒரு உருவம் வந்து அவங்களுக்கு பின்னாடி தெரியுது. நல்லா ஒரு கொடூரமான ஒரு பெண்ணோட உருவம் தெரியுது. அ அவங்க பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஆனா தெரியல. பின்னாடி இல்ல. ஸோ திரும்பி அவங்க அந்த கண்ணாடி வழியா பார்க்குறாங்க. அவங்களுக்கு உருவம் தெரியுது. பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அந்த உருவம் இல்ல. ஸோ அப்படியே பயந்துட்டே வந்துட்டு அவங்க அடுத்த ரூம்குள்ள போக பார்க்குறாங்க. அடுத்த ரூம் வந்து ஒரு படிக்கட்டை வந்து கனெக்ட் ஆகுது. படிக்கட் கனெக்ட் ஆகுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ரத்தம் சிந்தி இருக்குது. ஸோ அந்த ரத்தத்தை ஃபாலோ பண்ணி அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா, அது படிக்கட்டை தான் ஃபோக்கஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, திடீர்னு ராகுல் வந்துட்டு கத்திட்டு ஓடி வராரு. ஓடி வந்துட்டு கீழெல்லாம் உருண்டு விழுந்து அவங்க கண்ணிலலாம் ரத்தம் வந்து வாயிலெல்லாம் ரத்தம் எடுத்துட்டு அவ இங்க வந்துட்டா அப்படின்ற மாதிரி கத்திட்டே அவர் அந்த இடத்துல வந்துட்டு இறந்துட்டாங்க. இறங்கும்போது என்னாச்சுன்னா, இவங்க மூணு பேரும் பயந்துட்டு அலறடிச்சுட்டு வெளியே ஓடலான்னு பாக்குறாங்க. வெளியே ஓடிட்டு அந்த மெயின் கதவு இருக்கு பாத்தீங்களா, வெளியே ஓடும்போது பாத்தீங்கன்னா இந்த மூணு பேர் வந்து கதவுக்கு வெளியே இருக்கிறாங்க. ஆனா ஆனா உள்ளேயும் இருக்கிறாங்க. அது எப்படி அப்படின்றத வந்து நீங்க ஏதாவது எனக்கு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லி அந்த கதையை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டும் பண்ணிடுங்க அந்த ஸ்டோரியை. ஸோ வந்துட்டு இதுதான் இன்னைக்கான கோஸ்ட் ஸ்டோரி. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இதே மாதிரி நான் கண்டினியூஸாக கோஸ்ட் ஸ்டோரி போட ட்ரை பண்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே கொடுக்குறேன், அதுலேயுமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதோட உங்களை நான் அடுத்த வீடியோல பார்க்குறேன். டாடா, பாய் பாய்.